2025 ஜனவரி மாத பலன்கள். தனுசு.
தனுச ராசி நேயர்களுக்கு ஜனவரி மாதம் 2025 எப்படி இருக்கும் பாருங்க. தனுசு ராசியில் முதல்ல இப்போ ஸ்டார்டிங் நேரத்தில் 14 நாள் சூரியன் இருக்கிறார். மூன்றாம் பாவத்தில் சனி பகவான் இருக்கிறார். ராசியாதிபதி கிரகம் குரு ஆறாம் பாவத்தில் இருக்கிறார். இதுக்கு என்ன அர்த்தம்? கொஞ்சம் சோம்பேறித்தனம் அதிகமாக வரும். தூங்கலாம் என்று நினைப்பீர்கள். கொஞ்சம் தூங்கலாமே, அப்புறம் பண்ணிடலாமே. ஒபிசிட்டி அதிகமாக வளரும். உங்களுக்கு வயசு 25லேருந்து 50க்குள்ளே இருந்தால் வெயிட் அதிகமாக புட்டு பாவுற நேரம், கோபம் வர நேரம், வீடு மாற்றிடலாமா, சொந்த வீடு வாங்கிடலாமா, புது வீட்டுக்கு போயிடலாமா, இந்த மாதிரி சிந்தனைகளால் வீட்டில் சில குழப்பங்கள் உருவாகும். சில விரோதிகள் உங்களுடைய பேரை கெடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவார்கள். ஆனால் எதுவுமே நடக்காது. ஏனென்றால் குரு பகவான் ஆறில் இருக்கும் பொழுது அந்த விரோதி தானாக செத்து போடுவார் என்று அர்த்தம். இந்த சனி பகவான் மூணில் இருக்கும் பொழுது சனி பகவான் தைரியத்தை கொடுக்குறார். நீங்கள் எந்த காரியத்தை நான் பண்ணிடுவேன் தைரியமாக பேசுவீங்க, டக்கு டக்கு டக்குன்னு பேசுவீங்க. நாட்டு வெளிநாட்டு வியாபாரிகளுக்கு காலம் நல்ல காலம். ஆனால் நீங்கள் அலைச்சல் உடன் வியாபாரம் செய்வீர்கள். சந்தோஷமாக தூங்க மாட்டீர்கள். தூக்கம் சரியாக வராது. லோக்கல் வியாபாரி இருந்தாலும் அலைச்சல் அதிகமாக இருக்கும். வீட்டில் இருக்கிற பெண்களுக்கு நல்ல காலம் என்று சொல்லுவேன். ஆனால் வேலைக்கு செல்கிற ஆண் பெண்களுக்கு சரியான நேரம் இல்லை என்று சொல்லுவேன். ஏனென்றால் தூங்குற டைமும் சரியில்லை, ஏந்திருக்கிற டைமும் சரியில்லை. இங்கேயும் அங்கேயும் அதில் நடுவில் ஏதாவது சொந்தக்கார கல்யாணமோ அது இதுன்னு வந்துடுச்சுன்னா இங்கேயும் அங்கேயும் அலைச்சல், இதை முடிக்கலாமா அதை முடிக்கலாமா, அந்த அலைச்சல்லையே இந்த மாதம் ஓடிடும். ஆனால் நஷ்டம் ஏதாவது வருமா? நஷ்டம் வராது. வயதானவர்களுக்கு என்ன நடக்கும்? மிளகா அதிகமாக சாப்பிடலாம் என்று மனசு வரும். ஆனால் வயிற்றுல சூடு வந்து சேர்ந்துடும். படிக்கிறவங்களாம் நல்லா படிப்பீங்க. என்ன பரிகாரம் செய்ய வேண்டும்?
பரிகாரம்:
தினமும் வெல்லம் சாப்பிட வேண்டும், ஃபஸ்ட்டு பரிகாரம். அதுக்கப்புறம் பசுவின் சேவை செய்ய வேண்டும். அதுக்கப்புறம் சூரியனை கும்பிட வேண்டும். இந்த மாதிரி செஞ்சாங்கன்னா தனுசு ராசிக்காரர்கள் இந்த ஜனவரி மாதத்தில் சகல கஷ்டங்களை நீக்கி சந்தோஷமாக சுகமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.